உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் புழு வெட்டுக்கான மருத்துவம். புழு வெட்டுன்னா தலையில் அங்கங்கே சொட்டை சொட்டையாக முடி கொட்டும். பார்த்திங்கன்னா மீசையில் ஒரு பக்கம் பிடிங்கிட்டு போயிடும், புருவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரும். அது பேர் தான் புழு வெட்டு. இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகள் சரியில்லைன்னு அர்த்தம். சாப்பாட்டில் வந்து நல்ல அறுசுவை உணவு சாப்பிடல, அதனால தான் இதெல்லாம் வருது. இன்றைக்கி இருக்கிறது எல்லாமே வந்து ரசாயன உரம் போட்ட உணவுகள், அதனாலேயும் வரும். அதை வந்து சரி செய்கிறதுக்கு காரை முள், வசம்பு, பெருந்தும்பை, அன்னாச்சி பூ இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
புழுவெட்டு அதிக எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும். ரத்தத்தில் வந்து வறண்டு போன தன்மை, அதாவது அவங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கே இருக்காது. வருட கணக்கில் வந்து அவங்க தலையில் எண்ணெய் வச்சுக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி உடம்பு முழுக்கையும் எண்ணெய் வச்சுக்கிற மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு, வறண்ட உடம்பாக இருக்கிறவங்களுக்கு புழுக்கள் வந்து ஆடு மாடு எல்லாத்துக்குமே மண்டையில் புழுக்கள் இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கு இல்லைன்னும் போது புழுக்கள்லாம் வந்து மேலாடி ரொம்ப சொறி சிரங்கு டேண்ட்ரப் வரும். முதல்ல வந்து ஸ்கின்னு அரிப்பு வரும். அரிக்குதுனாக்கா அடிக்கடி அவங்க நல்லா தலைக்கு சீயக்காய் வச்சோ அல்லது எது போட்டு குளிக்கிறாங்களோ அதை குளிச்சுட்டு எண்ணெய் வச்சுக்கிட்டாங்கனாக்கா அந்த அரிப்பு நின்றும். புழுக்கள் வந்து நம்ம ரோம கண்ணறைகளுக்கு கீழேயே நின்றும். அப்படி அவங்க எண்ணெயை வருஷக்கணக்கில் வைக்காமல் இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக அழுக்கு பிடிக்கும். அழுக்கே இல்லாட்டியும் ரத்த கண்ணறைகள் வழியாக மேலே வந்து புழுக்கள், சிறு சிறு புழுக்கள் கண்ணுக்கு தெரியாது நம்மளுக்கு. ரோமத்தை விட மெல்லிசான, அதாவது இந்த பூவில் இருக்கிற இதழ் மாதிரி இருக்கும், அதாவது சின்ன நரம்பு மாதிரி வெள்ளையாக இருக்கும், அது கண்ணுக்கே தெரியாது. அந்த புழுக்கள் வந்து கடிக்கிறப்போ சில பேருக்கு புருவத்தில் வெட்டு, மீசையில் வெட்டு, தாடையில், இந்த மாதிரி வட்ட வட்டமாக தலையில் எந்த இடத்துலனாலும் புழு வெட்டு இருக்கும். அந்த புழு வெட்டு சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் புழு வெட்டு வந்துருச்சுன்ற உடனே இந்த மருந்தை தயார் பண்ணி போட்டுக்கோங்க. பெருந்தும்பை, காரமுள், வசம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். முகப்பூர்வங்களாக இருக்கட்டும், தாடையாக இருக்கட்டும், மீசையாக இருக்கட்டும், அந்த தலையில் எந்த இடத்துலனாலும் வட்ட வட்டமாக இருக்கும். அந்த இடத்துல முடியை நல்லா இல்லாமல் இருக்கும் சில பேருக்கு. இந்த மருந்தை எடுத்து நீங்கள் போட்டு விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போட்டு பயன்படுத்தி குளிப்பீங்களோ தலைவலியாக குளிச்சிருங்க. புழு வெட்டுன்றது சரியாயிரும். ஒரு 3 நாள் விட்டு 3 நாள் விட்டு இந்த மருந்தை போடணும்.
புழு வெட்டுக்கு காரமுள், வசம்பு, பெருந்தும்பை, அன்னாச்சி பூ இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம்.
இது அப்படியே புழு வெட்டின இடத்துல தடவி விட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புழு வெட்டு சரியாகி முடி முளைக்க ஆரம்பிச்சிடும். புழு வெட்டு சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.